தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பின்னணியில sri lanka சுதந்திர கட்சியைச் சேர்ந்த சக்தி வாய்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில நாங்கள் சினிமாக்கள்ல பார்க்கிறது போல மிகப்பெரிய சம்பவம் ஒன்றும் வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அதே போல புலிகளினுடைய தலைவருக்கு சிலை வைக்கிறது தொடர்பாக கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் வைத்து ஒரு விடயத்தை வெளிவிட்டிருக்கார். இது இன்றைய நாளை பொறுத்தளவில் மிகுந்த விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்குது. அது மட்டுமல்லாம தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கால பகுதிகளில் இலங்கையை விட்டு வெளியேறி இப்ப புலம்பெயர் நாடுகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மிக முக்கியமான அவசர அழைப்பு ஒன்றும் விடுக்கப்பட்டிருக்குதாக. என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலியும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்க முடியும். என்ன விடயம்னு சொன்னா, கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னுக்கு கொழும்பு ஹெவக் சிட்டி குடியிருப்புல வைத்து தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மீட்கப்படுது. இதற்கு பின்னணியில இந்த துப்பாக்கியை வச்சிருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில இரண்டு பெண்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதுல ஒருவருக்கு வயது அறுபத்தி எட்டு. இந்த இரண்டு பெண்கள்கிட்ட முன்னெடுத்த விசாரணையில அந்த அறுபத்தி எட்டு வயதான பெண்ணினுடைய நெருங்கின நண்பர் ஒருவர் இந்த துப்பாக்கியை ஒரு பையுக்குள்ள வைத்து அந்த பைய இந்த பெண்ணினுடைய வீட்டுல வைத்திருக்கிறார். அதாவது கொழும்பு ஹெவக் சிட்டி குடியிருப்புல இருக்கக்கூடிய இந்த பெண்ணினுடைய வீட்டுல வைத்திருக்கிறார். ஆனா இந்த பையுக்குள்ள துப்பாக்கி தான் இருக்குது என்று சொல்லி அந்த அறுபத்தி எட்டு வயதான பெண்ணுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு மேல அந்த பை அதே வீட்டுல தான் இருந்திருக்குது. இப்படி இருக்கதான் நேற்றைக்கு முன்தினம் அந்த பையை எடுத்துக்கொண்டு ஒரு சுற்றுலாவுக்காக இந்த பெண்ணும் அவருடைய மகனும் புறப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் புறப்பட்டு கொண்டிருக்க அந்த பையுக்குள்ள இருந்து துப்பாக்கியினுடைய ஒரு பாகம் வெளியில தெரிஞ்சிருக்குது. இது அந்த குடியிருப்பினுடைய காவலர்கள் அவதானிக்கிறார்கள். இதை வச்சுக்கொண்டு அந்த காவலர்களால வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்டு அந்த பை பரிசோதனை செய்யப்படுது. இதற்குள்ள இருந்து ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி மீட்கப்படுது. இதற்கு பிறகு உடனடியாகவே அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தகவல் தெரிவிச்சு காவல்துறை வந்து மேலதிக பரிசோதனை செய்ய இந்த துப்பாக்கி இப்ப இயங்கக்கூடிய நிலையில இருக்கிற, அதாவது பயன்படுத்தப்படக்கூடிய தன்மையில இருக்கக்கூடிய தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி என்று கண்டுபிடிக்கப்படுது. இதற்கு பிறகு இது சார்ந்த மேலதிக விசாரணைகள் இடம்பெறும் போது இந்த துப்பாக்கி இருக்கக்கூடிய பையை கொண்டு வந்து என்னுடைய வீட்டில் வச்சது என்னுடைய நெருங்கின நண்பர் என்று சொல்லி இந்த அறுபத்தி எட்டு வயதான பெண் வாக்குமூலம் அளிக்கிறார். இதை ஆதாரமாக வச்சுக்கொண்டு அந்த நண்பரை தேடி விசாரணைகளை முன்னெடுக்க அந்த நண்பர் யார் என்று சொன்னா sri lanka சுதந்திர கட்சியினுடைய மிக சக்தி வாய்ந்த ஒரு அரசியல்வாதி என்று சொல்லப்படுகிற முன்னாள் அமைச்சரின் சமையல்காரர் என்று தெரிய வருது. இந்த சமையல்காரர் நேற்றைய தினம் அவிசாவளை பகுதியில் வச்சு கைது செய்யப்படுறார். இவர்கிட்ட முன்னெடுத்திருக்கக்கூடிய விசாரணைகள்ல ஆறு மாதங்களுக்கு முன்னுக்கு இந்த துப்பாக்கி அடங்கின பையை என்னட்ட தந்து அதை கொண்டு போய் ஹவக் சிட்டி குடியிருப்பில் இருக்கக்கூடிய இந்த பெண்ணுண்ட வீட்டை வைக்குமாறு உத்தரவிட்டது இந்த முன்னாள் அமைச்சர் தான் என்று சொல்லி இவர் பகிரங்கமாக ஒத்துக்கொள்றார். அந்த அமைச்சர் வேற யாரும் இல்ல, sri lanka சுதந்திர கட்சியினுடைய மிகுந்த சக்தி வாய்ந்த அமைச்சர் என்று சொல்லப்படுகிற முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க. இது எல்லாத்தையுமே ஆதாரமாக வச்சுக்கொண்டு இன்றைக்கு நண்பகல் sri lanka குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது சார்ந்த மேலதிக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. அதே போலதான் இன்றைக்கு வெளியாகி மிகுந்த சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு விடயம் தான் கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஆற்றியிருக்கக்கூடிய ஒரு உரை. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் காலங்களில் ஒரு பாடல் வெளியிடப்பட்டது. அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய சின்னங்கள் அவர்களுடைய லட்சணைகளை பயன்படுத்தி கொண்டு ஒரு பாடல் வெளியாகி இருந்தது. இந்த பாடல்ல வல்வெட்டித்துறை மண்ணில் புலிகளினுடைய தலைவருக்கு நாங்கள் சிலை அமைப்போம், அதே போல அவருடைய அப்பா அம்மாவினுடைய பேரை அங்க இருக்கக்கூடிய துறைமுகங்களுக்கு நாங்கள் சூட்டுவோம் என்று சொல்லி வாக்குறுதி பாங்கில பல விடயங்களை சொல்லி இந்த பாடல் வெளியிடப்பட்டது. இது அந்த கால பகுதிகளில் மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளானது. என்னன்னு சொன்னா, இது எல்லாமே தேர்தல் காலத்துல கூடப்படுகிற பொய்கள், இது எல்லாமே திட்டமிட்ட ஒரு தேர்தல் யுக்தி என்று சொல்லி பலதரப்பட்ட அமைப்புகள் சுட்டி காட்டியிருந்தது. ஆனா இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய இடத்திலிருந்து, அதாவது தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு கடல் தொழில் அமைச்சர், உள்ளூராட்சி சபை வேட்பாளர்கள் என்று சொல்லி யாருமே இது சார்ந்த எந்த விதமான விடயங்களையும் முன்னெடுக்கல, மறுப்பறிக்கைகள் கூட வெளியிடல. இப்படி இருக்கேதான் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ராஜகருணா எம்பியால இந்த கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகர் மேல ஒரு குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுது. எப்படி என்றா, இவர் புலிகளினுடைய தலைவருக்கு சிலை வைக்க போகிறதாக சொன்னதாக அவர் நாடாளுமன்றத்தில் வைத்து பகிரங்கப்படுத்துகிறார். இந்த விடயத்தை எங்களுடைய கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் வைத்து எதிர்த்திருக்கிறார். எப்படி என்றா, என்னுடைய தலைவர் ரோஹண விஜயவீர, நான் அவருக்கே சிலை வையும் கொண்டு சொல்லல, அப்படி இருக்கேக்க நான் வேறு ஒரு நபருக்கு சிலை வையும் கொண்டு சொல்ல மாட்டேன் என்று சொல்லி அவர் நாடாளுமன்றத்தில் வைத்து பகிரங்கமாக தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இப்ப இதை பகிரங்கமாக எதிர்க்கக்கூடிய இந்த கடல் தொழில் அமைச்சர் தேர்தல் கால பகுதிகளிலையும் இதே போல ஒரு விடயம் நடைபெற ஏன் அப்ப மௌனமாக இருந்தவர்கள்? இதே போல புலிகளுடைய தலைவருக்கு சிலை வைப்போம் என்று சொல்லித்தான் தேர்தல் கால பகுதிகளிலையும் அந்த பாடல்கள் வெளியிடப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய சின்னங்கள் அந்த பாடல்ல பயன்படுத்தப்பட்டது. சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய பேசுபொருளா அந்த பாடல்கள் காணப்பட்டது. ஆனா தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் என்று சொல்லி யாருமே அதற்கு எதிராக அப்ப கருத்து வெளியிடல. அப்படி இருக்க இப்ப மட்டும் இவர்கள் எப்படி பகிரங்கமாக எதிர்க்கிறார்கள் என்பது சார்ந்து இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விடயம், தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கால பகுதிகளில் இலங்கையிலிருந்து வெளியேறி இப்ப புலம்பெயர் நாடுகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு பகிரங்க அழைப்பு. என்ன விடயம் சொன்னா, வடக்கு பகுதியிலிருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஏக்கர் காணிகளை அரசாங்கம் கையகப்படுத்த போகுது, அதாவது சுவீகரித்துக் கொள்ள போகுது. இதற்கான வர்த்தமானிகள் வெளியிடப்பட்டிருக்குது. மிக முக்கியமாக யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி இந்த நான்கு பிரதேசத்துல இருந்து மொத்தமாக இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஏக்கர் காணிகள் கையகப்படுத்தப்பட போகுது.
இதற்கு அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய நிபந்தனை என்னன்னு சொன்னா, அடுத்த மூன்று மாத கால பகுதிகளுக்குள்ள இந்த காணிகளை நீங்கள் அடையாளம் காட்டணும், அதாவது அதற்கான ஆவணங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். அப்படி இல்லை என்று சொன்னா மூன்றாவது மாத முடிவுல இந்த காணிகள் எல்லாமே அரச காணிகளாக மாறிவிடும் என்று சொல்லி இந்த அரசாங்கம் சொல்லி இருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இந்த காணிகள் எல்லாமே இப்ப கையகப்படுத்தப்பட்டா எதிர்காலத்துல நாங்கள் நினைத்து பார்க்காத மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படும். முதலாவது, இந்த காணிகள் எல்லாமே யாருக்கு வழங்கப்பட போகுது? இந்த காணிகளுடைய உரிமையாளர்களாக எதிர்காலத்துல யார் இருக்க போகிறார்கள்? அது தனியார் நிறுவன முதலாளிகளா இல்ல மிகப்பெரிய அரசியல்வாதிகளான்னு சொல்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்குது. அது மட்டுமல்லாம இந்த காணிகள்ல எதிர்காலத்துல சிங்கள குடியேற்றம் நடைபெறாதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? இந்த உத்தரவாதத்தை இப்ப தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தந்தாலும் இதற்கு பிறகு ஆட்சிக்கு வரக்கூடிய சிங்கள பேரினவாத கட்சிகள் எல்லாமே இந்த குடியேற்ற செயற்பாடுகள்ல ஈடுபடாதுன்றதுக்கு என்ன ஆதாரம்? என்னன்னு சொன்னா இது ஒரு மிகப்பெரிய விடயமாக இந்த காணி பறிமுதல் செயற்பாட்டை இப்ப தொடங்கி வைத்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி, அதை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய யாழ் மாவட்ட மூன்று உறுப்பினர்கள், கடல் தொழில் அமைச்சர் என்று சொல்லி இவர்கள் அனைவருமே என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்றதான் நீங்க வைக்கப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. என்னதான் இருந்தாலும் இந்த காணிகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளணும் என்று சொன்னா செய்ய வேண்டிய ஒரே ஒரே செயற்பாடு அந்த காணிகளை நாங்கள் அடையாளம் காட்டுறது. இது சார்ந்த பல நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதுல ஒரு மிக முக்கியமான விடயமா தான் இந்த புலம்பெயர் தமிழர்களுக்கான அழைப்பு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த காணிகளை நாங்கள் அடையாளம் காட்டிக் கொள்றதுல இரண்டு சிக்கல்கள் இருக்குது. ஒன்று, இந்த காணிகளுடைய உரிமையாளர்கள் பலர் தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிகளிலேயே நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். மிகுதியாக இப்ப நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காணிக்கான ஆவணங்கள் இல்லை. ஏன்னு சொன்னா உள்நாட்டு யுத்தம், இடப்பெயர்வு என்று சொல்லி இந்த காரணத்துக்காக அந்த ஆவணங்கள் எல்லாமே தொலையப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த தொலையப்பெற்ற ஆவணங்களை நாங்கள் மிகச் சுலபமாகவே மீளெடுத்துக் கொள்ளலாம். ஆனா புலம்பெயர் நாட்டு மக்கள் இப்ப மீள எங்களுடைய நாட்டுக்கு வந்து இந்த காணிகளை அடையாளம் காட்டுறதுதான் இங்க எங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி என்று சொல்லி இந்த கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறதாக. தயவு செய்து புலம்பெயர் தேசங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவர்களுக்கு என்று சொல்லி சகலருக்குமே இந்த காணொலியை அனுப்பி வைங்க. அவர்கள பலர் இந்த செயற்பாட்டுக்காக முன்வரலாம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக அமைச்சர் சந்திரசேகர் ஆற்றியிருக்கக்கூடிய உரையும் அதே போல இப்ப நடைபெறுகிற இந்த காணி அபகரிப்பு விடயம் சார்ந்தும் நாங்கள் எப்படியான நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம், இல்லை என்று சொன்னா tamil மக்கள் இது எப்படியான முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.